வணக்கம் நேயர்களே. இன்று நாம் பார்க்கவிருப்பது எதிர்க்கட்சிகளில் இரண்டு துருப்புச் சீட்டுகள் இருந்தன என்று சொன்னோம். பாமகவை பற்றி பார்த்து விட்டோம் விரிவாக. அடுத்ததாக இன்னொரு துருப்புச் சீட்டான தேமுதிகவின் நிலையை பற்றி நாம் இன்று அலசுவோம். தேமுதிக ஒரு இரண்டு வருடத்திற்கு முன் அவர் மிக உடல் நலிவுற்ற நிலையில் இருந்தார். அந்த கட்சி எங்குமே இயங்கவில்லை. இரண்டு வருடம் முன் அந்த சட்டமன்ற தேர்தலிலும் படுதோல்வி. காரணம், அவர்களுக்கு பல்வேறு அந்த விஜயகாந்த் உடல்நிலையால் அதை நினைத்து பல பிரச்சனைகள், கூட்டணியும் அமையவில்லை. கடைசி நேரத்தில் எடப்பாடியால் கலைத்து விடப்பட்டனர். அதனால் அவர்களால் சரியான கூட்டணியை அமைக்கவும் முடியவில்லை. அது சார்ந்து எந்த வேலைகளும் பார்க்காததால் அவர்களுக்கென்று இருந்தது என்ன, பழைய பெரிய வாக்கு இல்லாட்டிலும் ஒரு வாக்கு இருந்தது. அந்த வாக்கை கூட அவர்களால் பெற முடியவில்லை. இது எவ்வாறு நடக்கும் என்றால், எந்த ஒரு சிறிய கட்சியும் இப்போ பா தே தேமுதிக மட்டும் இல்லை, பாமகவோ இல்லை வேறு எத்தனை சிறிய கட்சி இருக்குது, என்ன விசிகா எடுத்துக்கங்க, மதிமுக, இப்படி எதை எடுத்தாலும் ஒரு கூட்டணியுடன் சேரும் பொழுது ஓரளவு அவர்களுக்கு அந்த வாக்கு பலம் வந்துவிடும். உண்மையாக அவங்களுக்கு என்ன வாக்கு பலமோ அதை விட கொஞ்சம் குறைஞ்சி வரும், இல்லை கொஞ்சம் கூடுதலாக கூட வந்துடும். ஆனால் அந்த சிறிய கட்சிகள் தனியாக நின்றால் அவங்களுடைய உண்மையான வாக்கு பலத்தில் நான்கில் ஒரு பங்கு கூட வாங்க முடியாமல் போய்விடும். ஏன்னா இரண்டு பெரிய அணிகள் மோதும் பொழுது அவர்களால் சாத்தியப்படாது. இதுதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தேமுதிகவுக்கு நேர்ந்த கதி. வெறும் அரை சத வாக்கைத்தான் வாங்கினார்கள். அதனால் அந்த தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுக்கு பிறகு சென்னையில் வந்து பத்திரிகையாளர்களெல்லாம் ஏதாவது பொது விவாதம் வரும் இல்லையா, அரசியல் அடுத்து என்னன்னு. அப்போ தேமுதிகவை பற்றிய பேச்சு வர்றப்போ பூரா அந்த மேதாவிகள் ரொம்ப அறிவாளிகளாக இருப்பான். அவனுக்கெல்லாம் இது நீ மூஞ்சியை நாலாம் தேதி எப்படி வைப்பான்னு எனக்கு தெரியாது. ஒருத்தன் சொல்லுவான், தேமுதிக ஃபினிஷ் அப்படிம்பான். ஏன்னா அவர் ஒரு டெல்லி வாலா, ஏன்னா ஃபினிஷும்பா ஒரு இது இதை. ஏன் மூத்த மணி பீத்த மணியே என்ன சொல்லுவா தெரியுமா, தேமுதிகலாம் இனி இல்லைங்க அரசியலில், அது முடிந்து போன விஷயங்க, முடிந்து போன விஷயத்தை பற்றி பேசவே தேவையில்லைன்னு பல தடவை மூத்தமணி பீத்தமணியே சொல்லியிருக்கார். அவரும் நாலாம் தேதி மூஞ்சி எங்கே வச்சுக்குவாருன்னு நானும் பார்க்கத்தான் போகிறேன். இது மாதிரி சியாம் அதை விட ரொம்ப மட்டமாக செத்ததுக்கு வந்த கூட்டத்தை வச்சுட்டு அது பூரா தேமுதிக ஆதரவுன்னு இவங்க நினச்சிட்டு தெரியாங்களா? தேமுதிகெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. விஜயகாந்துக்கு முன்னாடியே முடிஞ்சு போச்சு, விஜயகாந்தோட சுத்தமாக முடிஞ்சு போச்சு. இப்படித்தான் சியாமும் பேசினார். பேர் குறிப்பிட்டே தான் சொல்கிறேன், ஏன்னா எல்லாரும் அநியாயமாக பேசினார்கள். அதாவது ஒன்று, அவர்களுக்கு உண்மையான அறிவாற்றல் இருந்தால் களத்தை பார்த்து விட்டு பேச வேண்டும். களத்தை பார்க்காம அவங்க எடுத்துக்கிறது என்னென்னா அதுதான் அந்த முட்டாள்தனம். அதை ரவீந்திர துரைசாமியும் அதைத்தான் சொல்லுவார், அரை பர்சன்ட் தேமுதிக, அரை பர்சன்ட். அவர் ஒரு நூறு தடவையாவது நூறு டிவியில் சொல்லியிருக்கார் அரை பர்சன்ட். அதாவது என்னென்னா அந்த கடைசி தேர்தலில் என்ன வாங்கினாங்களோ அதுதான் பலமாக. அந்த ஆய்வு முறையே மிக தவறு என்று நான் ஒன்றரை வருஷமாக சொல்லிகிட்டே வர்றேன். நான் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி தமிழ்நாடு பூரா எடுத்ததில் பாமகவுக்கு மூன்றரை சதவீதம் என்று வந்தது. அதைத்தான் நான் உங்களுக்கு பாமக மூன்றரை சதம் பலம் என்று இருக்கிறதுன்னு சொன்னேன். அதே இதில் தேமுதிகவுக்கு இரண்டரை சதம் அன்றே வந்தது. ஆனால் எல்லோரும் தேமுதிக அழிந்தே விட்டது என்று தான் கூறிக்கொண்டிருக்கிறார்கள். அதுக்கு தான் நான் கிராமம் முதற்கொண்டு எடுத்தேன். அப்போ நான் எடுத்தது இரநூத்தி ஐம்பத்தி நாலு கிராமம், தமிழ்நாடு பூரா ஒரு இரநூத்தி ஐம்பத்தி நாலு கிராமம் எடுத்து பார்த்ததில் அதிக கிராமங்களில் இன்னும் நாலு பேரோ அஞ்சு பேரோ இருக்கக்கூடிய ஒரு கட்சி அமைப்புன்னு இருக்குன்னா தேமுதிக தான் முதல் கட்சியாக இருந்தது. அதிமுக திமுக எல்லா ஊர்லேயும் இருக்கும். ஆனால் சின்ன கட்சிகளில் அதுக்கடுத்து இரண்டாவது இடத்துல தான் பாஜக இருந்தது. அதுக்கடுத்து மூணாவது இடத்துல தான் காங்கிரஸ் வந்தது. அதுக்கும் கீழே தான் விசிகா, பிறகு பாமக. நீங்கள் சொல்லலாம் ரெண்டரை பர்சன்ட்டு அவங்க மூன்றரை பர்சன்ட்னா அவங்க இருக்கிறது வட மாவட்ட கிராமம் தானே. அந்த வட மாவட்ட கிராமம் அனைத்திலுமே ஏறக்குறைய பாமக இருக்கும் பத்து கிராமம்னா ஒம்பது கிராமத்தில் வி தேமுதிகவும் இருக்காங்க. விசிகா இருக்கக்கூடிய பத்து கிராமம் அவங்க மட்டும் இருந்தால் கூட தேமுதிக நான் அஞ்சு கிராமத்துலையாவது இருக்காங்க. இதுதான் ச சரியாக கிராமங்களை ஆய்வு செய்யும் பொழுது கட்சிகளுடைய சிறு கட்சிகளுடைய பலம் துல்லியமாக வெளியே வந்துவிடும். அப்படித்தான் நான் ரெண்டரை சதம் இருக்குன்னு கண்டுபிடிச்சேன். அதை வெளி உலகத்துக்கும் சொன்னேன். ஆனால் என்ன சொன்னாலும் யாரும் காதில் வாங்காமல் அரை பர்சன்ட் தே தேமுதிகங்கிறது இல்லைன்னா அழிந்து போன தேமுதிகங்கிறது இதுதான். அவரும் உடல்நிலை விட்டு இருந்தார். அந்த அம்மாவனாலையும் கட்சியை முடியாதில்லை, உடல்நிலை கணவர் சரியில்லை, அருகிலிருந்து பார்க்குறப்ப கட்சியும் பார்க்க முடியல. எந்த எல்லா நிர்வாகிகளை முக்கால்வாசி கட்சியை விட்டே போயிட்டான். நீ அவ்வளோதான், தேமுதிக ஒன்றுக்கு ஆகாதுன்னு கட்சியை விட்டு போயிட்டான். அதுதான் உண்மை நிலை. ஆனால் அந்த அடிமட்ட தொண்டனும் அந்த ரசிகர்களில் ஒரு பகுதியும் ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பிரிவினரும் அசையாமல் தேமுதிகவிடம் இருந்தனர். அதுதான் நான் ஒன்றரை வருஷம் முன்னாடி களத்தில் பார்த்த உண்மை. சரி, ஆனால் யாரும் நம்பலை. ஆனால் நான் ஒருத்தன் மட்டும் சொல்லிட்டு வர்றேன். இந்த இந்த இதுக்கு நடுவில் தான் இந்த கடந்த டிசம்பரில் விஜயகாந்த் மறைகிறார். அந்த நான் தொடர்ந்து ஆய்வு நாலு ரவுண்டு வந்ததுனால தொடர்ந்து எடுத்துக்கிட்டே வர்றேன். டிசம்பருக்கு முன்னாடி மொதல் மாதத்துலேருந்து விஜயகாந்த் கட்சியினுடைய இது ரைஸ் ஆகுது. ஒரு பார்லிமெண்ட்டில் நான் எடுக்கிறப்ப ரெண்டரை பர்சன்ட் வந்திருக்கும். அப்போ அந்த ட டிசம்பருக்கு முன்னாடி நவம்பர்னு வைங்களேன், நவம்பரில் எடுக்கிறப்ப அந்த ரெண்டரை காமிச்ச பார்லிமெண்ட்டு நாலு காமிக்குது.
நாலு காமிச்சுக்கிட்டு இருந்த பார்லிமெண்ட் தருமபுரியெலாம் வந்து முதல்ல எனக்கு நாலு காமிச்சது ஒன்றரை வருஷம் முன்னாடி. அந்த நவம்பர் லாஸ்ட்டில் எடுக்கிறப்ப எட்டு சதவீதம் எனக்கு காமிக்குது, அப்படியே டபுள் ஆகுது. அதற்கு என்ன காரணம்னா, அதுதான் அமைதியாக அப்படியே ஒடுங்கி போயிருந்தவங்க தங்களை அந்த தேர்தல் நெருங்குறோன்னு வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறார்கள் ஒன்று. இன்னொரு, அவர் விஜயகாந்த் சீரியஸ் ஆகி இருந்துக்கிறப்ப இருந்து எல்லா யூடியூப்லேயும் அவரை பற்றி மிக உயர்வான ஒரு பிம்பம் வந்தது. ஏன்னா அப்போ அதை பார்க்குற மக்கள் வந்து அந்த பழைய ரசிகர்கள், அந்த மக்கள் திரும்ப கொஞ்சம் ரீட்டைன் ஆனாங்க. அதனால் அந்த நவம்பரில் ஆரம்பித்து டிசம்பர் அப்படியே ஜனவரி கிடு கிடு கிடுன்னு ரைஸ் ஆச்சு. பூரா வட மாவட்டம், அது பல மாவட்டங்களில் தெற்க தென் மாவட்டங்களே அதிசயமாக வந்தது. எட்டு பர்சன்ட்டு பத்து பர்சன்ட்டுன்னு எக்கு தப்பாக நாங்கள் எடுத்து எடுத்த சர்வே உண்மை. ஆனால் மக்கள் உணர்ச்சி வசப்பட்ட நிலையில் அவ்வாறு கூறினார்கள். பிறகு அந்த பிப்ரவரி மார்ச்சுக்கு பிறகு அது கொஞ்சம் டவுன் ஆச்சு. எட்டு கூறின இருந்தது, பிறகு ஆறாச்சு, சில இடங்கள் நாலாச்சு. அதை நாங்கள் அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருந்தோம். ஏன்னா அந்த மாதிரி ஒரு இது. இந்த தடவையும் அவர்கள் தனியாக நின்றிருந்தால் அந்த உண்மையிலே அந்த நாலு அஞ்சு சதவீதம் திரும்ப ரிட்டர்ன் ஆகிட்டாங்க. ஆனால் அதை கூட பெற முடியாது. இதுதான் வந்து இந்த அரசியலில் ஒரு முக்கியமான விஷயம். சிறு கட்சிகளால் தனியே நின்று சாதிக்க இயலாது. ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் பாஜகவும் சரி, இது அதிமுகவும் சரி, முதல் சாய்ஸாக பாமகவை தான் எடுத்தாங்க. என்ன எடுத்து அதை அதனால் இவர்களை ரெண்டாவது சாய்ஸ்லேயே வச்சுருந்தாங்க. பாமகவை முதல்ல பாஜக எடுத்து விட்டது. எடுத்த உடனே வேறு வழியின்றி அதிமுக சரி இனி இவர்களையும் விட்டு விட்டு நம்ம போயிடக்கூடாது. ஏன்னா இவங்களை தான் எல்லாரும் அரை பர்சன்ட் சொல்லி முத்திரை கொடுத்து, ஆனால் உண்மையான பலம் அந்த பேச்சுவார்த்தை நடக்கிற அந்த டயத்தில் நாலு டு அஞ்சு பர்சன்ட் நாலு பர்சன்ட் குறையாத வாக்கு வங்கியை தேமுதிக வைத்துள்ளது என்பது எனக்கு ஆய்வாளனா தெரியும். ஆனால் ஒருத்தரன் தமிழ்நாட்டில் நம்ப தயாரில்லை. அப்போ என்ன ஆச்சுன்னா, பிறகு அதிமுக முதல்ல முதல்ல அவங்க என்ன நினச்சாங்களோ தெரியாது, ரவீந்திரன் துரைசாமி மாதிரி ஆள் என்ன சொன்னாங்கன்னா, ஒரு சீட்டு கொடுப்பாங்க, அதுக்கு மேலே எல்லாம் தேமுதிகவுக்கு ஒருத்தே கிடையாது, அதிமுக கூட்டணியில் ஒரு சீட்டு கொடுக்கும். இதே மாதிரி தான் எல்லாருமே தேமுதிகவுக்கு இனிமேல் என்ன இருக்குது, ஒன்றும் இல்லை, ஒரு சீட்டு தான். இப்படி அனைவரும் பேசி கேவலப்படுத்தினார்கள். உண்மையிலே அந்த பழைய ரெக்கார்டராக நான் எடுத்தது ஒன்றரை வருஷம் முன்னாடியே ரெண்டரை, அந்த ரெண்டரை வச்சு பார்த்தா கூட மூணு சீட்டு கொடுக்கணும்ல. ஆனால் அரை பர்சன்ட் தான் ஒரு சீட்டு தான் எல்லாரும் பேசினாங்க, ஒருத்தர் பாக்கி இல்லை. ஆனால் அவர் இறந்த பிறகு ஒரு ரைஸ் ஆகி நின்று நாளை தாண்டி நிற்கிது. நிற்கிறப்பையும் அதிமுகவும் உண்மையிலேயே உணரலை. ஆனால் அதிமுக என்று உணர்ந்திருக்கும் என்றால், இந்த தேர்தல் பணிகள் ஆற்றும் பொழுது ஒவ்வொரு ஊரிலும் தேமுதிக தொண்டன் எவ்வளவு உற்சாகத்தோடு அவர்களுக்கு, அது நாலு பேர் இருக்கிற ஊரோ பத்து பேர் இருக்கிற ஊரோ, எவ்வளவு இதாக அவங்க ஆக்டிவாக உங்களுக்கு பணியாற்றினாங்கிறத அதிமுக தொண்டனும் என்று உணர்ந்திருக்கிறான். அதிமுக தலைவர்கள், இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லாம் வந்து அதை அப்சர்வ் பண்ணிட்டு தான் இருந்திருக்காங்க. அதனால் இப்போ தெரிஞ்சிருக்கும், தேமுதிக ஒரு சைலண்ட் மோட்லேயே நிறைய பேர் இருந்திருக்கான். இப்போ ஒரு வாய்ப்பு, ஒரு பெரிய கூட்டணி வந்த உடனே உற்சாகமாக அத்தனை பேர் வர்றாங்கிறது. ஏன்னா நீங்கள் அந்த நடந்த, நான் வந்து எல்லா கூட்டங்களையும், அதாவது டைரக்ட் சர்வேல தெரிகிறது ஒன்று, அரசியல் கூட்டங்கள், அது திமுக நடத்தும் கூட்டமோ அதிமுக நடத்தும் கூட்டணியோ அல்லது பா பாஜக கூட்டணியோ, அந்த நடத்தும் கூட்டங்களை இந்த லோக்கல் தலைவர்கள் எல்லாம் பேசுகிறாங்களே, இப்போ மோடி வர்றாருன்னா அது வேறு மாதிரி. என்ன இங்கே இருக்கிற இந்த மூ லோக்கல் தலைவர்கள் மூன்று பேர்னா அவங்க பேசுகிற கூட்டங்கள், அந்த கூட்டணி கட்சிகளுடைய கூட்டங்களின் வேகத்தை பார்த்தாலே சில பல விஷயங்கள் புலப்படும் சிறந்த ஆய்வாளர்களுக்கு. அதில் நன்கு புலப்பட்ட விஷயம், அதிமுக கூட்டங்கள் எடப்பாடி பேசும் இடமாகட்டும், குறிப்பாக பிரேமலதா பேசிய முப்பத்தி நாற்பது பாராளுமன்றத்திலும் அந்த கூட்டங்கள் அந்த எழுச்சியை, தேமுதிக எழுச்சியையும் அந்த அதிமுக கூட்டணியில் அது எவ்வளவு வலிமையாக சிங்க் ஆகிருக்குங்கிறதையும் அப்பட்டமாக வெளி உலகத்துக்கு காட்டுனது என்பது, அதாவது மனசாட்சி உள்ளவன் ஏற்றுக்கிட்டு பேசுவேன், இல்லை மனசாட்சி இல்லாமல் பேசுனா அதுக்கு நான் ஒன்றும் சொல்ல முடியாது. அந்த கூட்டங்களே வெளிப்படுத்தின. அதை வந்து நிச்சயம் அதிமுகவின் இரண்டாம் கட்ட தலைவர்களும் அந்த தொண்டர்களும் நிச்சயம் உணர்ந்ததை நானே அறிந்து கொண்டேன். இதுதான் உண்மை களம். ரைட்டு. ஆக அதிமுகவும் வேறு வழியின்றி தான் இரண்டு சீட்டு என்று நினைத்தவர்கள் வேற அணியை இதையும் விட்டாச்சுன்னா நமக்கு சிக்கலே, ஏன்னா கூட்டணியே இல்லாமல் நிற்கிற ஒரு கதிக்கு தள்ளப்பட்டுருவோங்கிற பயத்தில் இவங்க கேட்ட ஆறோ என்னமோ கேட்டிருக்காங்க, அஞ்சு சீட்டை கொடுத்து சேர்த்துக்கிட்டாங்க. ஆனால் அவர்கள் அன்று கொடுத்தப்ப கூட நிச்சயம் என்ன நினச்சிருப்பாங்கன்னா, வேறு வழி இல்லை, அதிகமாக தான் கொடுத்து இவங்களை சேர்க்குறோன்னு தான் நினச்சிருப்பாங்க. ஆனால் எடப்பாடியும் சரி, அவர்கள் அடுத்த தலைவர்களும் சரி, இந்த தேர்தல் பிரச்சார கூட்டங்களிலும் பிரேமலதா சுழன்று பிரச்சாரம் செய்த கூட்டங்களையும் பார்த்தவர்களுக்கு நாம் அஞ்சு சீட்டு கொடுத்தது உண்மையிலே ஒருத்து தான், நம்ம ஒன்றும் ஏமாந்து கொடுக்கல, அவ்வளவு சைலண்டாக இருந்திருக்காங்க தேமுதிக ஆதரவாளர்கள், இவ்வளவு இதாக இதாக வர்றாங்க அப்படிங்கிறத நிச்சயம் உணர்ந்திருப்பாங்க. ஆக அப்படியான ஒரு கூட்டணியாக தான் பயணித்தது. அப்போ இதில் பார்த்தீங்கன்னா தேமுதிக ஒரு சீட்டுக்கு தான் தகுதின்னு சொல்லப்பட்டிருந்த நிலை மாறி பிறகு கடைசியாக வேணா ரெண்டு சீட்டு என்ற நிலை மாறி ஐந்து சீட்டுகளை பெற்று நின்றது என்பது ஒரு பெரிய அந்த முதல் கட்டம். எப்படி பாமக பத்து சீட்டு வாங்கி வெற்றி அடைந்ததோ ஐந்து சீட்டு வாங்கி அந்த முதல் கட்டத்தில் தேமுதிக வெற்றி அடைந்தது இது. சரி, அடுத்து இரண்டாம் கட்டம் என்பது என்ன?
தேர்தலில் வெற்றி வாய்ப்புங்கிறது. இப்போ நம்ம கிடைத்திருக்கிற ஆய்வில் என்ன கிடைச்சதுன்னா, விருதுநகரில் விஜயபிரபாகரன் வெற்றி என்று தான் கிடைத்திருக்கிறது. ஏன்னா ஆனால் அதை நாலாம் தேதி தான் நம்ம பார்த்துக்க வேண்டியது தான். ஆனால் கிடைச்சது அது சொல்லிடுறேன், வெற்றின்னு கிடைச்சிருக்கு. ஏன்னா அதே மாதிரி கடலூர் தொகுதியும் கடுமையான போட்டியாகி முதலில் நமக்கு கிடைச்சது திமுக வெற்றி. ஒருவேள் நான் சொன்னது பதினஞ்சாம் தேதி அதுதான் ரிப்போர்ட்டு, திமுக வெற்றி சிறிய அளவில், ஒருவேள் மாறினால் அதிமுக கூட்டணி வென்றுவிடும் என்று கடலூரை சொல்லியிருந்தோம். ஆனால் கடலூரில் இப்போ நம்ம பார்த்த ஸ்கேனிங்கில் அப்படித்தான் வருது. திமுக நிர்வாகிகளே மிக சோர்ந்து போய் சொன்னார்கள், எங்கே சார் சொல்ல முடியாது, எண்ணி போட்டால் தான் தெரியும் போலன்னு. ஆக அங்கும் ஒரு வாய்ப்பை பெறும் சூழலில் தேமுதிக நிற்கிறது கடலூரை பொறுத்தளவில். ஒன்று வெற்றி, ஒன்று வாய்ப்பு. மீதி எனது ஆய்வில் கிடைத்ததில் திருவள்ளூரிலும் சரி தஞ்சாவூரிலும் சரி இரண்டாம் இடத்தை உறுதியாக தேமுதிக தான் பெறுகிறது. மத்திய சென்னையில் ஒரு வேளை மூன்றாம் இடம் பெறும் என்று நான் கருதுகிறேன். ஆக இந்த ஐந்து சீட்டில் அவர்களுடைய நிலைப்பாடு இவர் இருக்கிறது. ஒரு இடத்துல தான் மூணாம் இடம், மீதி நாலுமே வெற்றி அல்லது இரண்டாம் இடம் தானே உங்களுக்கு. அப்படிங்கிறப்ப வந்து இவங்களுக்கு அந்த ஐந்து சீட்டில் நின்னாலும் அந்த கம்பேரிசன் ஆஃப் ஓட் ஷேருங்கிறது மிக நல்ல சதவீதமாக வரும். அது எவ்வளோ வரும்னா ஏறக்குறைய அதான் நாங்கள் கொடுத்துருக்கிற ப்ரொடக்ஷன் முப்பது வரைக்கும் மினிமம்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. அப்போ முப்பதுன்னா அவங்க முப்பத்தொம்போது சீட்டில் நின்னா ஒரு நாலு சதவீதம், நாலு சதத்துலேருந்து ஒரு வேளை முப்பத்தஞ்சு வரைக்கும் போயிட்டால் நாலரை கூட தாண்டலாம். ஆக அவர்கள் ஏறக்குறைய தேமுதிக இந்த தடவை வாங்கக்கூடிய சதவீதம் என்பது ஆமாம் நாலு டு நாலரை சதவீதமாக இருக்கும். ஏன்னா ஐந்து தொகுதி, ஆமாம் நாலு டு நா நாலரை சதம், நாலரை ஜஸ்ட்டு தாண்டினாலும் ஆச்சரியப்பட முடியாது. இது அவர்கள் வாங்கும் சதவீதம். அது நீங்கள் நாலாந்தேதி அஞ்சாந்தேதி கிளியராக வரும் பிக்சரு, பார்த்துக்கோங்க. இது அப்படி வந்துட்டால் என்ன செய்ய போகிறாங்க? இந்த இந்த நான் சுட்டி காட்டிய நபர்கள்லாம் மூஞ்சி எங்கே போய் வச்சுருப்பாங்க? என்ன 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 சொல்லுவாங்க? இவர்கள் சொன்னது என்ன? ஒரு தேர்தலில் ஒரு கட்சி என்ன ஓட்டு வாங்குதோ அதுதான் அந்த கட்சி பலமாக. ஆனால் நான் அப்படி சொல்ல மாட்டேன். கட்சி பலம்ங்கிறது வேறு, வாங்கக்கூடிய வாக்குகள்ங்கிறது கூட்டணியை பொறுத்து, கூட்டணியில் சீட்டுகளை வாங்குவதை பொறுத்து மாறுபடும். அது ஒரு சிறந்த ஆய்வாளனாக எனக்கு தெரியும். ஆனால் மற்றவன் எல்லாம் அதைத்தானே சொன்னேன். அப்போ இவங்க இப்போ நாலரை பர்சன்ட் வாங்கினா அப்போ ஒத்துக்குவேன் இல்லை, தேமுதிகவுக்கு நாலரை சதவீத வாக்கு இருக்குன்னு இந்த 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 தேர்தல் சோப்பலாங்கியில், ஏன்னா ஆய்வாளர் என்ற பேரில் இருக்கிற சோப்பலாங்கியெல்லாம் ஒத்துக்குவாங்களா?
ஒத்துக்கிறணும்லப்ப. அரை சதவீதம்னு நீ பேச மாட்டீங்கள? நாலு வாங்கினா நாலுன்னு சொல்லணும், நாலரைனா நாலரைன்னு சொல்லணும்ல. அப்பையும் மனசு வராது, என்ன பேச போகிறாங்கன்னு நான் காத்துக்கிட்டு தான் இருக்கேன். ஆனால் வாங்க போவது உறுதி. நாலு முதல் நாலரை சதவீத வாக்கை தேமுதிக வாக்கும். அப்போ ரெண்டு வெற்றி கெட்டுமாங்கிறதுலையும் இது வெற்றி தான். அஞ்சு சீட்டில் ஒரு சீட்டு வெற்றின்னா வெற்றின்னு வந்திருக்கு உறுதியாக. ஏறக்குறைய அது நடக்கும். அது நடந்துட்டால் அவங்களுக்கு அதே வெற்றி தான். கடலூர் வரலாம், வராமலையும் போகலாம் இல்லையா? வெற்றி தான். அஞ்சில் ஒன்றில் வெற்றி பெற்று விட்டார். அதே மாதிரி மூன்றாவது கட்டமாக வாக்கு சதவீதம் என்பதிலும் அவருக்கு நிச்சயமாக வெற்றி தான். ஏன்னா அது வந்து அவங்க எக்ஸ்ட்ரா சதவீதம் ஒன்றும் இல்லை, அவங்களுக்கு ஏறக்குறைய நாலு சதவீத வாக்கு வங்கி இருக்குது. ஏறக்குறைய அதை வாங்கி காமிக்கும் தருணமும் சந்தர்ப்பமும் நல்ல கூட்டணி அமைப்பும் ஏற்பட்டது, வாங்குகிறார்கள், அவ்வளோதான். அப்போ வந்து அதுலேயும் வெற்றி தான். அப்போ தேமுதிகவுக்கு அந்த மூன்று கட்டங்களிலும் வெற்றி என்பது தான் களம் நிலவரம். ஏன்னா அதான் நீங்கள் நாலாம் தேதி தான், அதை நான் சொல்கிற விஷயங்களை நாலாம் தேதி தான் உணர முடியும். வெற்றி ஒருவேளை வரலைன்னாலும் அது காமிக்கும் இல்லையா? வெற்றி வரலைன்னா அப்போ வெற்றி வாய்ப்பில் தோல்வின்னு எடுத்துக்கலாம் ரெண்டாம் கட்டத்தை. இந்த மூணாவது கட்ட வாக்கு சதவீதத்தில் நிச்சயம் வெற்றியாக தான் அவங்க வருவாங்க வாக்கு சதவீதத்தில். ஏன்னா அரை பர்சன்ட் ஒரு பர்சன்ட் தானே சொன்னீங்க. இன்றைக்கி அவங்க மூன்றையோ நாலோ நான் எது வாங்கினாலும் வெற்றி தானே அவங்களுக்கு. அப்போ அந்த கோணத்தில் அவங்க நிச்சயம் வெற்றியாளர்கள் தான். இதுதான் இவர்கள். அதே சமயம் எதிர்காலம் இவர்கள் எதை நோக்கி போவார்கள் அது ஓரளவு எனக்கு தெரியும். இருந்தாலும் இவர்கள் யாருடன் இந்த கூட்டணியில் இருப்பது தான் நல்லது கெட்டதா, என்ன முடிவெடுக்க வேண்டும், பல விஷயங்கள் உள்ளன. ஏன்னா அதை இவர்களும் உணர வேண்டும், அதிமுகவும் அதை சரியாக உணரணும். சரி, அந்த எதிர்காலத்தை பற்றி நம்ம இப்போ சொல்ல வேணாம். நம்ம இப்போ இந்த தேர்தலில் ஒவ்வொரு கட்சிக்கும் என்ன வாய்ப்பு கிடைக்குது, பெர்சன்டேஜ் ஆஃப் ஓட்டு என்ன கிடைக்க போகுதுன்னு தான் அலசுகிறோம். ஆக தேமுதிகவிற்கு இதுதான் ஏறக்குறைய அவர்கள் நிமிர்ந்து உட்கார்ந்து விட்டார்கள் என்பது இந்த தேர்தல் முடிவு அனைவருக்கும் உணர்த்தும். ஆனால் அவர்கள் உண்மையிலே இரண்டரை இருந்ததை நான் ஒன்றரை வருஷம் முன்னாடி சொன்ன ஒரே ஆள் நான் தான். அவருடைய ம இறப்புக்கு பிறகு அது நாலு டு அஞ்சுக்கு போனதையும் சொன்ன ஒரே ஆள் நான் தான். யாருமே அதை ஏற்றுக்கொள்ளவில்லை. ஆனால் காலம் அதை உணர்த்தி இருக்கிறது. நாலாம் தேதி பாருங்கள், அது அனைவருக்கும் புரிந்து கொள்வீர்கள். வணக்கம்.